அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து அஹ், குறுந்தொகையில் நூற்றி எழுபத்தி ஆறாவது பாட்டு. பாட்டு எழுதியவர் வந்து வருமுலை யாருத்தி, பெண் போல இருக்கு. வருமுலை யாருத்தி, அஹ், குறிஞ்சி திணை. இது என்னன்னா அஹ், தோழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃப்ரெண்டு வந்து அந்த தலைவியை குறை சொல்கிறா, நீ செஞ்சது தப்பு அப்படின்னு. என்னென்னா ஒரு உலகத்திலே ஒரு சிறந்த நல்லவனை பற்றின ஒரு பாட்டு. அஹ், பாட்டை வாசிக்கிறேன். ரொம்ப நல்ல பாட்டு, உங்களுக்கு புரியும். ஒரு நாள் வாரலன் இரு நாள் வாரலன் பல்நாள் வந்து பனிமொழி பயிற்றி என் நஞ்சர் நெஞ்சம் நெகிழ்த்த பின்றை வரைமுதிர் தேனின் போகியோனே ஆசு ஆகு எந்தை யாண்டு உளன் கொலோ உளன் கொல்லோ வேறு புலன் நல்நாட்டு பெய்த ஏருடை மழையின் கலிலும் என் நெஞ்சே. அது என்ன என்னன்னா, ஒரு நாள் வாரலன் இரு நாள் வாரலன், பல நாட்கள், அதாவது ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, பல நாட்கள் வந்து பனிமொழி பயிற்சி. அந்த அந்த காதலி இருப்பாள் இல்லையா, காதலியோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிட்டு போகிறான் அவன். பாருங்க, அதாவது இவ இவன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசணுன்னா தான் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க, நம்மளை பற்றி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு மட்டும் போகிறான். வந்து வந்து பேசிட்டு போகிறான். பனிமொழி பயிற்சி, நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுறது, அன்பான ம நல்ல மரியாதைக்குரிய, என்ன சொல்கிறது, நல்ல மெச்சூரிட்டியான பையன், பனி பணிவான வார்த்தைகள் பேசுகிறான். பனிமொழி பயிற்சி என் நன்னர் நெஞ்சம் நெகிழ்த்த பின்றை அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு, உன்னோட ஃப்ரெண்டு, நான் உனக்கு சாதகமாக தான் யோசிப்பேன். ஆனாலும் என்னுடைய நன்னர் நெஞ்சத்தை, நம் உனக்கு சாதகமாக யோசிக்கிற என்னோட நெஞ்சத்தை மனசு அவன் நெகிழ்த்துட்டான். அதாவது அவனுடைய குணத்தினால, நல்ல குணமுள்ள பையனாக இருக்கான். என் நன்னர் நெஞ்சம் நெகிழ்த்த பின்றை, நெகிழ்ச்சி ஏற்படுத்துகிறான். சரி, எவ்வளோ நல்ல பையனாக இருக்கானே. நெகிழ்த்த பின்றைனா பிறகு, வரைமுதி, அதாவது அந்த பொண்ணோட மனசுல வந்து அவனுக்கு ஒரு நல்ல பேர் வந்துருச்சு. அதாவது தோழிகிட்ட, சரிங்களா? தோழி என்ன சொல்றா, இவ்வளோ நல்ல பையனை நீ வந்து கண்டுக்காம விட்டுட்டியே அப்படின்னு அவ குறை சொல்றா. அப்போ அந்த பையனோட நிலைமை இப்போ என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா, வரைமுதிர் தேனின் போகியோனே. அதாவது ஒரு மரத்துல தேன், பெரிய தேன் இருக்கு, இந்த மலை தேன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உயரமான மரத்துல தேன் இருக்கு. அதை எல்லாரும் எடு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் யாருமே எடுக்கல. அப்போ அப்படி யாருமே எடுக்கலைன்னா அந்த தேன் என்ன ஆகும்? மரத்துலேருந்து கீழே விழுந்து அப்படியே உடஞ்சி வீணாக போயிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமை மாதிரி யா அதாவது பார்க்குறவங்களாம் அந்த பையன் நல்ல பையன் நல்ல பையன்றாங்க. இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அழகாக இருக்குது, கண்டிப்பாக லவ்வர் இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் இருக்காது. இப்படி எல்லாரும் நினச்சிக்கிற மாதிரி இந்த பை இந்த பையன் வந்து நல்ல குணமுள்ள பையன், நல்ல ஒரு அதனால மெச்சூரிட்டியான பையன். இவனை இவன் வந்து இந்த பொ இந்த பொண்ணை அடையலைன்னா இவன் என்ன ஆவான்? ஒருவேளை இவன் கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்துருவானோ, அந்த மாதிரி ஒரு வீணா போயிடுவானோ அப்படின்னு அவன் நினைக்கிறான். அந்த தோழி நினைக்கிறா. அதான் வரை முதிர், வரைனா மலை, வரையாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரை முதிர் தேனின் போகியோன். அந்த மாதிரி ஒரு மு ஒரு முதிர்ந்த தேன் எப்படி வீணா போற மாதிரி அவன் வாழ்க்கை வீணா போயிடுமோ அப்படின்னு யோசிக்கிறா. அவன் எப்படிப்பட்டவன் பாருங்க. ஆசாகு எந்தை, எந்தைனா என் தந்தை. ஒரு பையனுடைய குணத்தை பார்த்து அவனுடைய அவனை எப்படி நினைக்கிறாங்க பாரு. அந்த பொண்ணு வந்து சொல்லுது, என் தந்தை மாதிரி அப்படிங்குது. எப்படி பாருங்க, நான் என் தந்தை மாதிரி, ஒருவேளை அந்த பையன் என் தந்தை மாதிரி தான் வச்சுக்கோங்க, வேணாப்பா வேணாப்பான்னு சொல்லிடுவேன். இல்லை, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு இது கொஞ்சம் ஒரு ஆணாதிக்க சிந்தனை. அதாவது சின்ன பிள்ளை அப்படி நினச்சேன், இப்போது ஆணாதிக்க சிந்தனை சிந்தனையில் பயங்கரமான ஆளுன்னு நான் பார்த்துட்டேன். எந்தை யாண்டு உளன் கொள்ளோ, இப்போ எங்கே இருக்கான்னு தெரில, ஏன் வரலன்னு தெரில, ஒரு மாதிரி மிஸ் பண்ணுறாங்க. நல்ல பையன் நம்ம ஃப்ரெண்டுக்கு பொருத்தமாக இருப்பானே, வரலையே அப்படின்னு சொல்லி அங்கே வருத்தப்படுறாங்க. அதுக்கு அந்த வருத்தம் எப்படிப்பட்ட வருத்தமாக இருக்குதான், வேற்றுப்புலன் நல்நாட்டு பெய்த. வேற்றுப்புலன்னா நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன நாடாக இருக்கும்ல அந்த காலத்தில், அந்த பக்கத்து நாட்டிலேருந்து வேற்றுப்புலன் வேறு நா நிலத்துல இருந்து மழை பெஞ்சு அப்படியே தண்ணி ஓடி வருது அந்த ஆற்றுல. புது வெள்ளம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி செங்க மங்கலாக இருக்கும்ல, ஒரு மாதிரி அழுக்கா, அது கலங்கல் தண்ணின்னு சொல்லுவோம்ல, அது போல். வேற்றுப்புலன் நல்நாட்டு பெய்த, நல்ல நாடு, பக்கத்து நாட்டை பகை நாடுன்னு சொல்லலை, நல்ல நாடு பெய்த ஏருடை மழையின், மிகுந்த இடியுடன் கூடிய ஒரு பெரிய மழை பெஞ்சு வேகமாக தண்ணி வருது, புது வெள்ளம் வருது, வெள்ளப்பெருக்குன்னு சொல்லுவாங்களே அது போல் வருது. ஏருடை மழையின் கல்லும் என் நெஞ்சே, அந்த கலங்கல் தண்ணி மாதிரி, புது வெள்ளத்தில் வர கலங்கல் தண்ணி மாதிரி என்னுடைய நெஞ்சம் கலங்குகிறது அப்படின்னு அவன் சொல்கிறான். புரியுதுங்களா? இவன் வந்து இவன் எப்படி அந்த அந்த பொண்ணை அப்ரோச் பண்ணாமல் ஃப்ரெண்டுகிட்டே பேசிட்டு போயிருக்கான் போல இருக்கு. நான் அதாவது எப்படி சொல்கிறது, அவனுக்கு அவ்வளோ அவசரம் இல்லை. இப்போ தான் வந்து பார்த்த உடனே கமிட்டடான்னு கேட்குறாங்க பசங்க. அதாவது இந்த ஒரு நாள் குத்து படத்தில் பார்த்தீங்களா, பார்த்த உடனே கமிட்டடா அப்படின்னு கேட்குறது. அந்த காலத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் எதையுமே பேசியிருப்பாங்க போல இருக்கு. அதனால் அந்த அதாவது ஒரு தோழியே சொல்கிறா, இவ்வளோ நல்ல பையன், இவ்வளோ குணமுள்ள பையன், நல்ல சிந்தனை உள்ள பையன், நல்ல என் தந்தை போன்றவன் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியான பையனாக இருக்குன்னு பாருங்க. சில சமயத்தில் தோணும் நமக்கு, நல்ல பையனாக இருக்கானே, நம்ம என்ன நினைப்போம், நல்ல பையனாக இருக்கான், நல்ல குணமாக இருக்குது, ஆனால் பார்த்தா ரிச்சாக தெரிவாங்க. ஆமாம், நம்ம நம்மளால் பே பண்ணி நம்மளால் வரதட்சணை கொடுத்து அந்த பையனை கல்யாணம் பண்ண முடியாது. அவர் வந்து எட்டாக்கனி, அது நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, எட்டாக்கனிக்கு கொட்டாய் விட்ட மாதிரின்னுவாங்க. அப்போ நம்ம என்ன நினச்சோம்னா, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஞ்சுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணும். எனக்கு வந்து கல்யாணத்தை அலையன்ஸ் பார்த்தப்போ ஒருத்தர் என்ன தெரியுமா சொன்னார்? அப்போ நான் டுவெல்த்து தான் படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அதாவது ஒரு இருபது வயசில் நடந்தது சொல்கிறேன். டுவெல்த்து படிச்சிருக்கேன், இவ்வளோ நகை போடுவோன்னு சொன்னப்போ, இந்த நகையை போடுறதுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு கிடைக்காது, கவர்மெண்ட் வேலை மாப்பிள்ளை கிடைக்காதான். அப்புறம் வந்து அது கிடைக்காது இது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த டுவெல்த் ரேஞ்சுக்கு சிறு தொழில் பண்ணுறவங்க தான் கிடப்பாங்க அப்படின்றாரு. அதாவது பொருளாதார அடிப்படையில் வந்து மாப்பிள்ளை பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம கொடுக்குற நகையை வச்சு தான் ஒருத்தரை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அப்போ குணம் நமக்கு ஒத்து போகலைன்னா என்ன பண்ணுறது? கிராமத்துக்காரங்கெல்லாம் கிராமத்துக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா டவுனில் வந்து குடியிருக்கிறது அவ்வளோ கஷ்டம். வீட்டை விட்டு இப்படி வாசல் வ கால் வச்சிட்டாலே முன்ன பின்ன தெரியாதவங்க. கிராமத்தில் அப்படி கிடையாது. இப்போ எங்கள் ஊரில் ஒரு நூறு குடும்பம் இருக்குன்னா நூறு குடும்பத்தை பற்றி எங்களுக்கு தெரியும். யா யார்கிட்ட காசு இருக்குது, யார்கிட்ட கடன் இருக்குது, யாருக்கு அதாவது யாருக்கு என்ன நோய் இருக்குன்னு கூட தெரியும்னா பார்த்துக்கோங்க. ஒரு அவசரம்னு வச்சுக்கோங்க, நாங்களே வந்து டாக்டர்கிட்ட போய் சொல்லிடுவோம், இந்த நம்பருக்கு இந்த நோய் இருக்குது. அதாவது வெளிநாடுகளில் ஒரு பிரேஸ்லெட் போட்டிருப்பாங்க, அதில் வந்து ஒரு நோய் பேர் போட்டிருக்கும். ஏதாவது நோய் இருந்துச்சுன்னா போ போட்டிருப்பாங்க, அது வந்து மெடிக்கல் பிரேஸ்லெட்டுன்னு. அதெல்லாம் எங்கள் ஊருக்கு தேவையே கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் இவருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, இவர் வந்து ஏதாவதுன்னா மூச்சு வாங்க முடியாது, இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வந்து எங்கள் கிராமங்கள்லாம் ஒரு லிட்டில் டவுன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது அது ஒரு டவுனுக்குரிய தன்மை என்ன தெரியுமா? ஒருத்தரை பற்றி இன்னொருத்தருக்கு தெரியாது. அந்த மாதிரி இப்போ மாறிட்டு வந்துருச்சு. நம்மளாம் நம்ம ட்ரை பண்ணுறோம், ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறப்போ நம்ம கிராமத்தை உருவாக்கணும்னு ட்ரை பண்ணுறோம். ஆனால் மக்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி தெரில. ஒருத்தரோட பேர் தெரியுது, அதுக்கு மேலே போக முடியல. ஏன்னா ஏன் கேட்குறீங்க அப்படின்னுவாங்க. அதை பொதுவாக நான் சொல்கிறேன், டவுன்காரங்ககிட்ட பேசுகிறதுல ஒரு பிரச்சனை. இப்போ எதுக்கு இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கேன்? அதாவது இந்த பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப நல்ல பாட்டு இல்லை? ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு பையன் நல்ல பேர் வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பொண்ணு ஒரு இன்னொரு பொண்ணை வந்து நீ திறமைசாலி அறிவாளின்னு பாராட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம். நான் சும்மா நான் வந்து வெறுப்பேற்றுறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அதாவது தௌசண்ட் இல்லை அதுக்கு கம்மியாக சப்ஸ்கிரைபர் இருந்தப்போ கூட நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன சேனல் கூட யாரும் கேட்க மாட்டாங்க தெரியுமா? நம்ம ஊருக்காரங்க இந்தியன்ஸ் தமிழ்ஸ் கேட்க மாட்டாங்க. அது என்ன சேனல் கூட கேட்க மாட்டாங்க. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லாதவங்க. தன்னம்பிக்கை இல்லாதவங்க தான் பொறாமப்படுவாங்க தெரியுமா? ஏன்னா நான் பொறாமப்பட்டிருக்கேன்ல, நான் பொறாமப்படுவேன், ரொம்ப பொறாமப்படுவேன். அதாவது பொறாமை எப்படி வருதுன்னா, நம்மளுக்கு தன்னம்பிக்கை இல்லை நமக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறப்போ பொறாமை வரும். என்ன சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட, ஐயோ எனக்கு யூடியூப்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க, என்னமோ அது ஏதோ ஒரு பலான சேனல் மாதிரி, அது பேசுகிற விதமே சரியில்லை. எல்லா விஷயமும் யூடியூப்பில் வருது. ஃபேஸ்புக்கில் எவ்வளோ நீங்கள் எதை தேடுறீங்களோ அதான் கிடைக்கும். புரியுதுங்களா? நான் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட என்ன சேனல் கேட்க மாட்டேன்றாங்க தெரியுமா? என்னை விட நிறைய படித்த பொண்ணு.
என்னை விட நல்ல சம்பளம் வாங்குற பொண்ணு கேட்க மாட்டேங்குது. எவ்வளோ தாழ்வு மனப்பான்மை பாருங்க. ரொம்ப கஷ்டம். உலகத்துலேயே பெரிய விஷயம் என்ன தெரியுமா? படிப்பு கிடையாது. படிப்புக்கு மேலே இருக்கிற மனசு, சிந்தனை தான். புரியுதா? மனசு தான் உலகத்திலே பெருசு. அதான் மனசை ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயம். அதுபோல் ஒரு மனுஷி வந்து இன்னொரு ஒரு ஆளை பார்த்து, ஒரு ஆம்பளை பார்த்து, அதுவும் நம்மளுக்கு ஃப்ரெண்டோட லவ்வர், ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டாக போகிற ஒரு ஒரு ஆளை பார்த்து என் தந்தைன்னு சொல்கிறான்னா அவ எவ்வளோ பெரிய மனுஷி. இந்த ஃப்ரெண்டு யாரு தெரியுமா? அந்த செவிலித்தாயோட பொண்ணு. அதோட பாட்டில் எழுதி வச்சிருக்கேன். நான் அடுத்த பாட்டில் சொல்கிறேன். ஏன்னா இது எப்போ கட்டாகும்னு தெரியாது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.